இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உதயமாகி நூற்றாண்டு விழா மற்றும் நல்லக்கண்ணு பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு பேரவை கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தேன்கனிக்கோட்டையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு துவக்க விழா மற்றும் நல்லக்கண்ணு பிறந்தநாள் விழாவினை தொடர்ந்து பேரவை கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் மாவட்ட செயலாளர் தலைமை வகித்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இந்த ஆண்டு நூற்றாண்டு விழா தொடக்கமாக விழாவினை கொண்டாடும் விதமாக சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கட்சியினர், இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பேரூர் பொறுப்பாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் பொறுப்பாளர்கள் மேடையில் பேசும்போது, நூற்றாண்டு கடந்து வரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது நாம் கொண்டாடும் விதமாக இருப்பது என்றால் எந்த அளவிற்கு கட்சியின் தொண்டர்கள் கட்சிக்காக அரவணைத்து உழைத்தார்களோ அதே போன்று இனிவரும் காலங்களில் இளைய தலைமுறைகளுக்கு கட்சியின் தொண்டர்கள் எடுத்து கூறப்பட்டு கிராமங்கள் தோறும் கட்சியினை வலுப்படுத்த வேண்டும். ஆங்காங்கே கட்சியின் கொடி கொடிக்கம்பங்கள் ஏற்றப்பட வேண்டும். கட்சிக்காக உழைக்க வேண்டும். எந்த ஒரு பாகுபாடின்றி நமது கட்சியின் தோழர்களோடு அனுசரித்து போக வேண்டும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியானது பாட்டாளி வர்க்கத்தின் படைத்தளபதியாய், உழைக்கும் மக்களின் உயிர் நாடியாய், ஒடுக்கப்பட்ட மக்களின் உயிர் மூச்சாய் நாட்டுக்கும் மக்களுக்கும் உழைத்திட பாடுபட வேண்டும் எனவும் கூட்டத்தில் பேசினார்கள். இந்த நிகழ்வின் போது R Sundaravalli, T Chinnasamy, P Palanisamy, Palani, M K Mathaiyan, P Govindarajan, S Kannu, M Poothattiyappa, Samraj, T Venkatesh உள்ளிட்ட இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மதியம் அசைவ உணவு வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் செல்வமுடன் இராமச்சந்திரன்.